டிசம்பர் மாதம் 2ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஆதார வசனம் அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு. வசனத்திற்குரிய விளக்கம். மற்றவர்களை ஆதாயப்படுத்தி சத்திய பாதையில் கொண்டு வர பிரயாசப்படும் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தைகள் ஒரு வழிகாட்டியாகவும் பின்பற்றும் மாதிரியாகவும் உள்ளது. தேவனுக்கும் சத்தியத்திற்கும் கீழ்ப்படிந்து தங்களை முற்றிலுமாக தேவ சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்க ஏவக்கூடியது. ஒருவரின் விசுவாச கண்கள் திறக்கப்பட்டு காதுகள் சத்தியத்தை கேட்கும் வாய்ப்படைந்தும் உடனடியாக தங்களை சத்தியத்திற்கு உட்படுத்தி தேவ ஞானத்தை பெற மனமற்றவர்களாய் இருப்பார்களானால் உலக வழிகளில் தாங்கள் மீண்டும் சிக்கி வழிவிலகி போக நேரிடும். மாம்சம், உலகம் மற்றும் சாத்தானும் அவர்கள் மனதை கெடுத்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாத சிந்தனைகளை உருவாக்க ஏதுவாகும். போக போக இவை அவர்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்துவிடும். ஆமேன்.